இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Kingslook's Tailoring Shop. இது வந்து டைலரிங்கில் வந்து ஒரு பெரிய உச்சத்தை அடை அடைந்த ஷாப்பு. முப்பத்தெட்டு வருஷமாக அந்த கலையில் இருக்கேன். அதனால் எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்து வாடிக்கையாளர்கள் வெளியே தைக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களும் வேணுங்கிறவங்க தைக்க கொடுத்தீங்கனாக்கா சுடிதார் ஜாக்கெட் எதாக இருந்தாலும் நல்ல முறையில் ஷர்ட்டு பேண்ட்டு எதாக இருந்தாலும் நல்ல முறையில் தைத்து கொடுக்க தைத்து தைச்சி உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கப்படும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறந்த முறையில் வந்து நல்ல முறையில் வந்து சுடிதார் ஜாக்கெட்டு பேண்ட்டு ஷர்ட்டு எதாக இருந்தாலும் நல்ல முறையில் உங்களுக்கு நல்ல முறையில் தைத்து கொடுக்கப்படும். எதுக்கு சொல்கிறேனாக்கா சென்னையில் பெங்களூரில் பெரிய பெரிய சிட்டியில் உங்களுக்கு வந்து அதிகமான கூலிகள் கொடுத்து நீங்கள் தைக்கிறீங்க. அதனால் இந்த வீடியோவை பார்த்து வாடிக்கையாளர்கள் வெளியே தைக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவரும் இந்த மா இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய ட்ரெஸ்ஸுகளையோ உங்களுடைய விஷயங்களையோ எங்களுக்கு நல்ல முறையில் அனுப்பி வைத்தீங்கனாக்கா உங்களுக்கு நல்ல முறையில் ஆரி ஒர்க்காக இருந்தாலும் எந்த மாடலாக இருந்தாலும் நல்ல முறையில் சிறந்த முறையில் தைத்து கொடுக்கப்படும். அதனால் எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்து வேணும் தைக்க விருப்பப்படுறவங்க, வெட்டணும்னு விருப்பப்படுறவங்க, பேட்டர்ன் போடணும்னு விருப்பப்படுறவங்க, full jacket pattern churidar pattern எல்லாம் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க, கடையில் இருக்கிறவங்க, வீட்டில் தைக்கிறவங்க, வாடிக்கையாளர்கள் அனைவரும், கடைக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர் அனைவரும் வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறந்த முறையில் நல்ல முறையில் தைத்து கொடுக்கப்படும். பார்சல் மூலியமாக கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கப்படும். சென்னையில் இருக்கிறவங்க, பெங்களூரில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்து நல்ல முறையில் தைப்ப தைக்கிறதுக்கு உங்கள் ட்ரெஸ்ஸுகளை அனுப்பிச்சிங்கன்னா, ஜாக்கெட்டுகளை அனுப்பிச்சிங்கன்னா சிறந்த முறையில் எந்த பேட்டர்ன் வேணாலும் நியூ மாடலில் உங்களுக்கு நல்ல முறையில் தைத்து கொடுக்கப்படும். இந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் புக்கிங் செய்யுங்கள். நல்ல ஆதரவு கொடுங்கள். ஆதரவு கொடுத்து சிறந்த முறையை ஆதரவு கொடுங்கள். ஆதரவு கொடுத்து எங்களையும் மிகப்பெரிய உச்சத்துக்கு சரிங்க. ஏற்கனவே நல்ல முறையில் ஆண்டவன் வைத்திருக்கிறான். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து நல்ல முறையில் தைக்கிறதுக்கு உங்களுடைய ட்ரெஸ்ஸுகளை கொடுத்தீங்கன்னா நல்ல முறையில் ட்ரெஸ்ஸுகளை தைச்சி கொடுக்க முடியும். ஜாக்கெட் பேட்டர்ன் போட சொன்னாலும் நல்ல முறையில் பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். அது மாதிரி churidar pattern, pant shirt pattern எது வேணாலும் போட்டு தரப்படும். குறைந்த கட்டணத்தில் போட்டு தருகிறோம். வாங்கி மகிழுங்கள்.